பிறப்பு என்றால் இறப்பு உண்டு என்பது நாம் அனைவரும் அறிந்ததே என்றாலும் இறந்த பின் அவ்வுடல் தற்செயலாகவோ அல்லது திட்டமிட்டு பாதுகாக்கப்படுவதையோ தான் நாம் மம்மி என்கிறோம். மம்மிக்களில் இரு வகைகள் உள்ளன. ஒன்று மனித இனத்தால் உருவாக்கப்பட்டவை, மற்றொன்று தானாக உருவானவை. மனித இனத்தால் வழிபாடு போன்ற ஏதாவது ஒரு காரணத்திற்காக உருவாக்கப்படும் அல்லது இயற்கையாக தட்பவெப்பங்களின் மூலம் உடலானது பதப்படுத்தப்பட்டு மம்மி ஆகிவிடும். இவ்வாறு காலத்தால் அழியாத மனித மம்மிக்கள் மற்றும் அவை எவ்வாறு உருவானது என்பது பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தான் இந்த காணொலியில் காணப்போகிறோம். கண்டர் வோன் ஹெகன்ஸ். பிளாஸ்டினேஷன் என்பது உடலை பதப்படுத்தும் மம்மிஃபிகேஷன் முறைகளில் ஒன்று. இந்த பிரபலமான முறையை தோற்றுவித்தவர் கந்தர் வோன் ஹேகன்ஸ் ஆவார். பிளாஸ்டினேஷன் முறைப்படி உடல் அல்லது உடல் உறுப்பில் உள்ள தண்ணீர் மற்றும் கொழுப்புகள் நீக்கப்பட்டு அதற்கு பதிலாக பிளாஸ்டிக் நிரப்பப்படும். இவ்வகையான பதப்படுத்துதல் முறையில் உடலின் நுண்ணிய பண்புகளை கூட சிதைவுறாமல் பாதுகாக்க முடியுமாம். மேலும் கண்டர் ஓன் ஹேகன்ஸ் இம்முறையை பயன்படுத்தி பதப்படுத்திய உடல்களை காட்சி பொருளாக வைத்து ஒரு அருங்காட்சியகத்தையே அமைத்துள்ளார். இந்த அருங்காட்சியகத்தில் பதப்படுத்தப்பட்ட எலும்புகள், தோள்கள், மூளை என வெவ்வேறு உடல் பாகங்களும் பிளவுபட்ட மனித சடலங்களும் மக்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டுள்ளன. மேலும் இம்முறை இன்றளவும் பயன்பாட்டில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று பதப்படுத்தப்பட்ட அந்த உடல்கள் மருத்துவ ஆராய்ச்சிகளுக்காகவும் கல்விக்காகவும் பயன்படுத்தப்படுகிறதாம். தாஷி டோர்சோ இட்டிகுலோ. இவர் ஒரு ரஷ்ய நாட்டு புத்த துறவியாவார். இவர் இறந்த பிறகு தன்னை புதைத்துவிட்டு சில வருடங்களுக்கு பிறகு தோண்டி எடுக்கும்படி வலியுறுத்தியுள்ளார். அவ்வாறே 1927 இவர் இறந்த பின் அவரது உடல் புதைக்கப்பட்டது. அதன் பின் 1955 ஆண்டு தோண்டி எடுக்கப்பட்டுள்ளது. அப்போது இவரது சடலம் சற்றும் சிதைவுறாமல் இருந்தது அனைவரையும் ஆச்சரியப்படுத்தியது. மீண்டும் புதைத்துவிட்டு 1973 இந்த சடலத்தை மறுபடியும் தோண்டி எடுத்துள்ளனர். இவரது சடலம் சற்றும் அழுகாமல் இருக்கவே உலக புத்த துறவிகள் மாநாடு இவரின் உடலை புனித சின்னமாக அறிவித்தும் புனித சடலத்தை புத்த ஆலயத்திலும் அமர்த்தியுள்ளனர். இன்றும் நாம் இவரின் புனித உடல் தியான நிலையில் அமர்ந்திருப்பதை காணலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. சியுஏ என்பவர் மிக மோசமான தாய்லாந்து சீரியல் கில்லர்களில் பேர் போன ஒருவர். இவர் எண்ணற்ற குழந்தைகளை கொன்றதாகவும் அதில் சில குழந்தைகளை கொன்று உண்டு மகிழ்ந்ததாகவும் கூறப்படுகிறது. மேலும் இந்த கொடூர அரக்கனை தாய்மார்கள் தங்கள் குழந்தைகளை பயமுறுத்துவதற்காக சொல்லப்படும் அமானுஷ கதைகளில் இடம்பெறும் அளவிற்கு மிகவும் பிரபலமான சீரியல் கில்லராக விஸ்வரூபம் எடுத்தவன். மேலும் இவனது கொடூர குற்றங்களுக்கு தண்டனையாக தூக்கிலிட ஆணை பிறப்பித்தது அந்த நாடு. தூக்கிலிடப்பட்ட இவனது உடலை புதைக்காமல் மாறாக பாராஃபின் வேக்ஸை சடலம் முழுவதும் பூசி பதப்படுத்தி சோங்ராம் யோம்சேன் ஃபாரன்சிக் மெடிசன் அருங்காட்சியகத்தில் காட்சி பொருளாக தாய்லாந்து அரசாங்கத்தால் வைக்கப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. விளாடிமிர் லெனின். ரஷ்ய கம்யூனிசத்தின் தந்தை விளாடிமிர் லெனின் ஆவார். அவரது விருப்பத்திற்கிணங்க அவரது மரணத்திற்கு அவர் உட்படுத்தப்பட்டார். இவரது உடலை உறுதியாக சிறந்த முறையில் பதப்படுத்த வேண்டும் என்று ரஷ்ய அரசாங்கம் முடிவு எடுத்தது. அதற்கு ஏற்ப சிறந்த அறிவியல் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி அவரது சடலம் பதப்படுத்தப்பட்டது. அதாவது அவரது உடல் பாகங்களை நீக்கிவிட்டு அதற்கு பதிலாக ஈரப்பதத்தை தக்க வைக்கும் வகையிலும் உடலின் வெப்பநிலையை சீராக வைக்கும் வகையிலும் பம்புகள் பொருத்தப்பட்டு உடல் நறுமணம் ஊட்டப்பட்டும் தொடர்ந்து ஊசிகள் மூலம் மருந்துகள் செலுத்தப்பட்டும் லெனின் உடல் சிறந்த முறையில் கண்ணும் கருத்துமாக பாதுகாக்கப்பட்டு இவரது உடல் மாஸ்கோவில் உள்ள ரிட் சதுக்கத்தில் கிரெம்லினுக்கு அருகே 1924ஆம் ஆண்டில் இருந்து கண்ணாடி பெட்டியில் காட்சி பொருளாக வைக்கப்பட்டுள்ளது. மேலும் பல வருடங்களாக பல பார்வையாளர்களையும் இது கவர்ந்துள்ளதாம். அதனால் ரஷ்ய அரசாங்கம் அதனை நிரந்தர அங்கமாக இருப்பதற்கும் முடிவு செய்துவிட்டதாம். ஜார்ஜ் மேலரி. உலகின் மிக உயரமான சிகரம் மவுண்ட் எவரெஸ்ட். இந்த சிகரத்தில் முதல் முறையாக மலையேறி சாதனை படைத்த ஜோடியாக வலம் வர வேண்டும் என்று எண்ணி ஜார்ஜ் மேலரி மற்றும் ஆண்ட்ரூ இர்வின் மலையேற்றத்தை தொடங்கியுள்ளனர். ஆனால் இந்த ஜோடி 800 அடியை கடந்தபோது துரதிருஷ்டவசமாக காணாமல் போயுள்ளனர். மேலும் இந்த துணிச்சல் ஜோடி பயன்படுத்திய பிராணவாயு டேங்குகள் மற்றும் கோடாலிகள் மட்டுமே கிடைத்துள்ளன. அதன் பின் 1999களில் ஜார்ஜ் மேலரியின் உடல் அவர் பயன்படுத்திய ஆக்ஸ் கண்டெடுக்கப்பட்ட இடத்திலிருந்து 700 மீட்டர் தொலைவில் கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் ஜார்ஜ் மேலரியின் சடலமானது அவரது இடுப்பு பகுதியில் கயிற்றால் கட்டப்பட்ட நிலையில் காணப்பட்டது என்றும் அவரது நெற்றியில் கோடாரியால் ஏற்பட்ட பலத்த காயத்துடன் கண்டறியப்பட்டது. அதேபோன்று மவுண்ட் எவரெஸ்டில் ஏற்பட்ட மோசமான காற்றினால் அவரது உடைகள் மட்டும் கிழிந்த நிலையில் காணப்பட்டுள்ளது. ஆனால் மேலரியின் சடலம் இயற்கையாகவே பாதுகாக்கப்பட்ட பதப்படுத்தப்பட்ட மம்மியாக சற்றும் சிதைவுறாமல் இருந்ததை உறுதி செய்துள்ளனர். செயின்ட் பெர்னடெட். புனித பெர்னடெட் 1844 பிரான்சில் பிறந்துள்ளார். துறவரம் மேற்கொண்ட இவர் 1879 காசநோயால் தனது 35வது வயதிலேயே உயிரிழந்துள்ளார். அதன் பின் 1909 இவர் புனிதராக அறிவிக்கப்பட்டு இவரது உடல் தோண்டி எடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் இவரது உடல் சற்றும் அழுகாமல் இருந்ததைக் கண்டு எல்லோரும் ஆச்சரியப்பட்டுள்ளனர். மேலும் 1919களில் பல முறை அவரது உடல் தோண்டி எடுக்கப்பட்டது. அப்போது அவரது உடல் இயற்கையாகவே பதப்படுத்தப்பட்டு மம்மியாக தோற்றமளித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து 1925 மீண்டும் ஒரு முறை தோண்டி எடுக்கப்பட்ட பின் வாட்டிகன் சிட்டிக்கு அனுப்பப்பட்டு சடலம் முற்றிலும் மச்சி எடுக்கப்பட்ட பின் மெழுகு பூசப்பட்டு நினைவு சின்ன பேழைக்குள் உறங்குவது போல் வைக்கப்பட்டது. இதன் பின் புனிதரின் சடலம் பொதுமக்கள் பார்வைக்காக ஆலயத்தில் வைக்கப்பட்டதாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க மறக்காம Crazy Talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.